எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு செய்தது துரோகம் என்றால் பாஜகவுடன் அமமுக கூட்டணி வைத்ததும் தமிழக மக்களுக்கு செய்த துரோகம்தான் என டிடிவி தினகரனை விமர்சித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பிரச்சாரம் மேற்கொண்டார். தேனி நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மதன் ஜெயபாலனை ஆதரித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பிரச்சாரம் மேற்கொண்டார். தேனி அல்லிநகரம் பகுதியில் திறந்தவெளி வேனில் நின்றபடியே பேசிய seeman, டிடிவி தினகரனை பாஜகவினர் சிறையில் வைத்து குறித்து வருந்துவதாகவும், ஆனால் டிடிவி தினகரன் பாஜக நல்லாட்சி தருகிறார் என்று பிரச்சாரம் செய்கிறார் என்றும் தெரிவித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு செய்தது துரோகம் என்றால் நீங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்து தமிழக மக்களுக்கு செய்ததும் துரோகம்தான் என்று டிடிவி தினகரனை விமர்சித்து seeman பேசினார்.
என்ன அவமானப்படுத்தி பல ஆண்டுகள், நாலு நாலரை ஆண்டுகள் சின்னம்மாவை ஜெயில வச்சு, உங்களை ஜெயில வச்சு, சிறையில வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்களுக்கு நாக்கு கூசாம அவரை வந்து நல்லாட்சி கொடுத்தாருன்றீங்க. உங்களை தூக்கி உள்ள வச்சுட்டாருன்னு கோவப்பட்ட நாங்கள் கொதிக்கிற வெயில்ல நிக்கிறோம். உள்ள இருந்த நீங்க வந்து நல்லா ஜெயில வச்சான், உங்களுக்கு அருமையா ஜெயில வச்சான். இதெல்லாம் எனக்கு கொடுமையா கொடுமையா இருக்குது. எடப்பாடி செஞ்சது துரோகம் என்று நீங்கள் சொல்றது உண்மையானால் நீங்கள் இப்போது தமிழ் மக்களுக்கு செய்து கொண்டிருப்பதும் துரோகம்தான், துரோகம்தான்.